வணக்கம். இன்று நாம் ஹமாஸ் அமைப்பை முற்றாக அழிக்க முடியுமா என்பது பற்றி பார்ப்போமாக. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி ஹமாஸ் அமைப்பின் பேச்சாளர் ஹலித் அல் ஹையா தம்மிடமுள்ள எஞ்சிய இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் அமைப்பினர் தயாராக இருப்பதாக அறிவித்தார். அதே நாளில் இஸ்ரேல் முன்வைத்த நாற்பத்தைந்து நாள் போர் இடைநிறுத்த முன்மொழிவை ஹமாஸ் அமைப்பினர் நிராகரித்தனர். அந்த முன்மொழிவின்படி, அதாவது இஸ்ரேல் வைத்த முன்மொழிவின்படி, இஸ்ரேல் தன்னிடமுள்ள பதினாறு பிணங்களையும் பத்து கைதிகளையும் விடுவிக்க தயார் என்றது. அதனால் சினம் கொண்ட இஸ்ரேலின் வலதுசாரியினர் ஹமாஸ் மீது நரகத்தை கட்டவிழ்த்து விட வேண்டும் என கொக்கரித்தனர். அதே ஏப்ரல் பதினேழாம் நாள் இஸ்ரேலின் தாக்குதலால் நூற்றுக்கணக்கான பலஸ்தீனர்கள் ஹமாஸ் நிலப்பரப்பிலே கொல்லப்பட்டனர். ஹமாஸ் அமைப்பினர் அதிக அளவு விட்டுக் கொடுப்புகளை இஸ்ரேலுக்கு செய்கின்றனர் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகின்றது. Gaza நிலப்பரப்பில் ஓர் போர் நிறுத்தம் தேவை என்ற ஹமாஸின் வேண்டுதலை இஸ்ரேல் நிராகரித்து விட்டது. இஸ்ரேல் ஒரு இடைக்கால போர் நிறுத்தத்துக்கு மட்டுமே தயாராக உள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் வலுவிழந்த நிலையில் இஸ்ரேலுக்கு பல விட்டுக் கொடுப்புகளை செய்கின்றார்களா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகின்றது.
ஹமாஸ் என்பது ஹரக்கத் அல் முகாவாமா அல் இஸ்லாமியா என்பதன் சுருக்கமாகும். பலஸ்தீனிய விடுதலை இயக்கத்திற்கும், அதாவது யசீர் அரஃபாத் தலைமையிலான Palestine விடுதலை இயக்கத்திற்கும், படைக்கலன் ஏந்துவது தமது இஸ்லாமிய மார்க்கத்துக்கு விரோதமானது என்ற கொள்கையை கொண்ட இஸ்லாமிய சகோதர அமைப்பிற்கும் இடையில் முறுகல் ஏற்பட்ட போது இஸ்லாமிய சகோதர அமைப்பிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவானதுதான் ஹமாஸ் அமைப்பு. அதன் உருவாக்கத்தின் பின்னணியில் இஸ்ரேலிய உளவுத்துறை செயற்பட்டதாகவும் கருதப்படுகின்றது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு Palestine விடுதலை அமைப்பை Gaza நிலப்பரப்பிலிருந்து அகற்றி ஹமாஸ் அமைப்பு Gaza நிலப்பரப்பை தனது கட்டுப்பாட்டின் கீழ் இன்று வரை வைத்திருக்கின்றது. இஸ்ரேல் அழிக்கப்பட வேண்டும் என்ற கொள்கை கொண்ட ஹமாஸ் அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதை கைவிட்டது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் இருந்து ஓராண்டு காலமாக இஸ்ரேலிய வான்படையினர் தாக்குதல்களையும் வான் தாக்குதல்களையும் சில துல்லிய தாக் தாக்குதல்களை மட்டுமே மேற்கொண்டனர். பின்னர் இஸ்ரேலிய படையினர் செய்த பெரிய தரைப்படை நகர்வு அவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக அமைந்துள்ளது. மோசமான மனித பேரவலத்தின் பின்னர் Gaza நிலப்பரப்பில் ஓர் போர் நிறுத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்பட்டது. இஸ்ரேல் Gaza நிலப்பரப்பின் மீதான நடவடிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி மீளத் தொடங்கியது. Gaza நிலப்பரப்பில் மேலும் பல பகுதிகளை தனது கட்டுப்பாட்டின் கீழ் இஸ்ரேல் கொண்டு வந்தது. இஸ்ரேலின் நோக்கங்களில் முதலாவது ஹமாஸை முற்றாக ஒழித்து கட்டுவது, இரண்டாவது Gaza நிலப்பரப்பின் கட்டுப்பாட்டை மேற்கு கரையிலிருந்து செயற்படும் ஃபட்டா அமைப்பிடம் அல்லது பல நாடுகளை கொண்ட ஒரு கூட்டமைப்பிடம் ஒப்படைப்பது. அவை முடியாமற் போனால் Gaza நிலப்பரப்பிலிருந்து பலஸ்தீனியர்களை முற்றாக வெளியேற்றுவது. அமெரிக்கா Gaza நிலப்பரப்பை கையகப்படுத்தும் தனது விருப்பத்தை வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவுடன் நட்புற நட்புடன் இருக்கும் அரபு நாடுகள் கூட அதற்கு சம்மதிக்கவில்லை. ஹமாஸ் அமைப்பினரும் அதன் நட்பு அமைப்புகளும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் நாள் இஸ்ரேலில் தாக்குதல் செய்ய முன்னர் ஹமாஸ் அமைப்பினரிடம் முப்பதினாயிரத்துக்கும் அதிகமான போராளிகள் மற்றும் பல்வேறு படைக்கலன்கள் இருந்தன. அதன் பின்னர் இஸ்ரேல் செய்த தாக்குதலால் ஹமாஸ் அமைப்பினரில் பதினேழாயிரம் போராளிகள் கொல்லப்பட்டனர் என இஸ்ரேல் மார்தட்டுகின்றது. அத்துடன் ஹமாஸின் படைக்கலன்களில் எழுபது விழுக்காட்டை தான் அழித்ததாகவும் இஸ்ரேல் பெருமைப்படுகின்றது. ஆனாலும் அவற்றிற்கான நம்பகரமான ஆதாரங்கள் எதையும் இஸ்ரேல் முன்வைக்கவில்லை. ஆனால் ஹமாஸ் அமைப்பினருக்கு காத்திரமான இழப்பு ஏற்பட்டுள்ளது என்று மட்டும் சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் பல்லாயிரக்கணக்கான ஏவுகணைகளையும் எறிகணைகளையும் இஸ்ரேல் மீது வீசியது. இப்போது அந்த மாதிரியான தாக்குதலை செய்யக்கூடிய அதிக அளவிலான படைக்கலன்கள் ஹமாஸிடம் இல்லை. ஹமாஸ் தற்போது வீசும் ஏவுகணைகள் இஸ்ரேல் Gaza நிலப்பரப்பின் மீது வீசிய படைக்கலன்களில், ஏவுகணைகளில், எறிகணைகளினுடைய உடைந்த பாகங்களை வைத்து மீள் சுழற்சி செய்து உருவாக்கப்பட்ட ஏவுகணைகள் தான் தற்போது ஹமாஸிடம் இருக்கின்றன. அவற்றை வைத்து பார்க்கின்ற போது ஹமாஸிடம் போதிய அளவு ஏவுகணைகள் இல்லை என்று நாங்கள் கருதலாம்.
ஹமாஸ் இன்னும் பல நிலக்கீழ்ச் சுரங்கங்களை வைத்திருக்கின்றது.
கவுண்டர் டெரரிசம் கைடு என்ற அமைப்பின் கருத்துப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபரில் இருந்த ஹமாஸ் அமைப்பின் போராளிகளின் எண்ணிக்கை தற்போது ஐயாயிரத்தால் குறைக்கப்பட்டிருக்கலாம். உயர்மட்ட உறுப்பினர்கள் மற்றும் போராளிகளை இழந்த போதிலும் படைக்கலன்களை இழந்த போதிலும் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளையும் எறிகணைகளையும் இன்றும் வீசக்கூடிய ஒரு நிலையில் ஹமாஸ் அமைப்பு உள்ளது. ஹமாஸ் பேச்சுவார்த்தை குழு தலைவர் ஹலீல் அல் ஹையா இஸ்ரேலுடன் செய்த பேச்சுவார்த்தையின் போது மூன்று முக்கிய கோரிக்கைகளை முன்வைத்தார். முதலாவது, எல்லா கைதிகளையும் ஹமாஸ் விடுவிக்கும், அதேவேளை இஸ்ரேலும் குறித்த அளவு கைதிகளை விடுவிக்க வேண்டும். இரண்டாவது, காசா நிலப்பரப்பிலிருந்து இஸ்ரேலிய படையினர் முற்றாக வெளியேற வேண்டும். மூன்றாவது, காசா மீள்கட்டமைப்பை உடனடியாக தொடங்குதல் வேண்டும். நெத்தன்யாகு தான் ஆட்சியில் இருப்பதற்கு போரை தொடர்ந்து நடத்த விரும்புகின்றார். தீவிர நிலைப்பாட்டை கொண்ட இஸ்ரேலின் நிதியமைச்சர் பெஞ்சலல் ஸ்மெட்ரிக் மேலதிக பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் இருக்கின்றார். அவர் போரில் முழு வெற்றி அடையாமல் போரை முடிக்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார். அத்துடன் அவர் அமெரிக்க குடியரசுத் தலைவரின் திட்டமான காசாவிலிருந்து பலஸ்தீனியர்களை முற்றாக வெளியேற்றி வேறு நாடுகளில் குடியேற்றுவதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கின்றார். ஹமாஸின் மூத்த உறுப்பினரான மஹ்மெட் மர்தாவி ஹமாஸின் படைக்கலன்களை கைவிடுவது பற்றி பேச மாட்டோம் என்றார். கட்டமைக்கப்பட்ட ஒரு படையணி தற்போது காசா நிலப்பரப்பில் ஹமாஸால் செயற்படுவதில்லை. ஹமாஸ் நிலப்பரப்பிற்கு படைக்கலன்களை கொண்டு செல்வது தற்போது பெரிதும் குறைக்கப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு என்ற வகையில் உலகம் நிதி கொடுப்பனவு முறைமைகளூடாக ஹமாஸ் தனது நிதியை கையாள முடியாமல் இருக்கின்றது. கிரிப்டோ கரன்சி என்னும் மறையீட்டு நாணயத்தை ஹமாஸ் அமைப்பினர் பயன்படுத்தினர். அங்கும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து ஹமாஸ் அமைப்பினருக்கு பெரும் முட்டுக்கட்டை போடுகின்றன. ஹமாஸின் உறுப்பினர்களுக்கு தேவையான காசுகளை கைமாற்று மூலம் விநியோகம் செய்பவர்களை இஸ்ரேல் தேடி தேடி அளிக்கின்றது. ஹமாஸ் தனது போராளிகளுக்கு மாத ஊழியமாக இருநூறு முதல் முன்னூறு அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான கொடுப்பனவுகளை செய்கின்றது. ஹமாஸினுடைய நிதி கொடுப்பனவு முறைமை சிக்கலுக்குள்ளாகி இருப்பதால் ஹமாஸ் அரசில் பணிபுரிபவர்களுக்கான கொடுப்பனவுகள் முற்றாக தடைபட்டுள்ளன.
ஹமாஸ் தன்னை மீளவும் நிறுத்திக் கொள்ள ஆளணி, படைக்கலங்கள், நிதி, மக்கள் ஆதரவு ஆகியவற்றில் வலிமையாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரியில் ஹமாஸ் மீள் ஒருங்கிணைப்பு செய்வதாகவும் தமது போராளிகளை எங்கு நிலைகொள்ளச் செய்வது தொடர்பாக ஆராய்வதாகவும் செய்திகள் வெளிவந்தன. அத்துடன் ஹமாஸ் ஐயாயிரம் போராளிகளை தற்போதும் காசா நிலப்பரப்பில் பல்வேறு இடங்களில் நிலைகொள்ள வைத்துள்ளது என்றும் செய்திகள் வெளிவந்தன. இஸ்ரேல் மனித நேயத்தை முற்றாக புறந்தள்ளிவிட்டு செய்த தாக்குதல்களும் காசா நிலப்பரப்பில் உள்ள மக்களுக்கு உணவு, நீர் போன்றவை செல்லாமல் தடுத்தமையும் Palestine சிறுவர்களினுடைய நெஞ்சிலே ஒரு மாறாத வடுக்களாக பதிந்துள்ளன. அவை நிலையாக இருக்கும் வரை Palestine விடுதலை இயக்கத்துக்கு, Palestine விடுதலை போராட்டத்திற்கு ஆட்களை சேர்ப்பது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கப் போவதில்லை. இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் பலஸ்தீனியர்களுடைய விடுதலையை தாமதப்படுத்தலாம். ஆனால் அதனுடைய தாக்குதல்கள் பல புதிய போராளிகளை உருவாக்கியுள்ளது. கட்டார் அரசு ஹமாஸ் அமைப்பினருக்கு பெருமளவு நிதியை பல ஆண்டுகளாக வழங்கி வருகின்றது. இதை இஸ்ரேல் பகிரங்கமாக எதிர்த்தாலும் இரகசியமாக அதற்கு ஆதரவு வழங்குகின்றது. கட்டார் அரசு உதவி செய்வதை நிறுத்தினால் ஹமாஸ் அமைப்பினரும் அவர்களுடைய மற்ற போராளிகளும் ஈரானுடைய ஆதரவில் தங்கியிருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அதனால் ஈரான் சொல்லுவதை மறுவார்த்தையின்றி நிறைவேற்றக்கூடியதாக நிறைவேற்றக்கூடிய நிலையில் இந்த Palestine விடுதலை இயக்கங்கள், ஹமாஸ் உள்ளிட்ட Palestine விடுதலை இயக்கங்கள் அந்த நிலைக்கு தள்ளப்படும் என்பதால் இஸ்ரேல் கட்டாரிலிருந்து நிதி செல்லுவதை தடுக்கவில்லை. அது மட்டுமல்ல, கட்டார் அரசிலிருந்து Palestine விடுதலை இயக்கமான ஹமாஸ் அமைப்பிற்கு செல்கின்ற நிதியை வசதிப்படுத்துபவர் நெத்தன்யாவுக்கு மிகவும் நெருக்கமாக உள்ள ஸ்லோமி ஃபோஜல் என்ற ஒரு பெரும் செல்வந்தராகும். இவர் Gaza நிலப்பரப்பில் ஒரு தையல் தொழிற்சாலையில், ஆடை தைக்கின்ற தொழிற்சாலையில் முதலீடு செய்துள்ளார் என்றும் சொல்லப்படுகின்றது. Gaza நிலப்பரப்பில் நிலவும் பேரள அவலத்தை சாக்காக வைத்து ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்வது இஸ்ரேலிய உளவுத்துறைக்கு இலகுவான ஒன்றாக தற்போது இருக்கின்றது. Gaza நிலப்பரப்பில் மட்டுமல்ல, மேற்கு கரையிலும் ஹமாஸ் அமைப்பினருக்கு போதிய ஆதரவு உண்டு. சிரியாவில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம், பல தலைவர்களை இழந்து வலிவிழந்து நிற்கும் ஹிஸ்புல்லா, ஈரான் மீது அதிகரித்துள்ள அமெரிக்காவின் அழுத்தம் ஆகியவை ஹமாஸிற்கு பின்னடைவை ஏற்படுத்தினாலும் ஹமாஸ் தனது உறுதிப்பாட்டில் இருந்து தளரவில்லை என்றுதான் எண்ணத் தோன்றுகின்றது. முந்தைய இஸ்ரேலிய ஆட்சியாளர்களும் பார்க்க தற்போதைய இஸ்ரேலிய ஆட்சியாளர்கள் ஹமாஸை முற்றாக ஒழிப்பதில் தீவிரமாக இருக்கின்றார்கள். முன்பு ஹமாஸிற்கு எதிராக செய்த பட நடவடிக்கைகள், ஹமாஸ் அதன் மூலம் பெரிய இழப்புகளை சந்தித்த போதிலும் பின்னர் ஹமாஸ் அமைப்பு தன்னை மீள்கட்டமைத்துக் கொண்டது. முன்பு எப்போதும் இல்லாத பேரிழப்பு தற்போது Gaza நிலப்பரப்பில் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இஸ்ரேல் காசாவிலிருந்து விலகிய பிறகு இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பினரிடையே நான்கு பெரிய படைத்துறை மோதல்கள் நடந்தன. ஆனால் முன்னர் நடந்த மூன்று மோதல்களைப் போலவே இதன் முடிவிலும் ஹமாஸ் தன் இடத்தில் மீளவும் உறுதியாக நின்று காசாவை தன்னுடைய ஆட்சியின் கீழ் வைத்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு எதிராக மேலும் தாக்குதல்களை அது தொடர்ந்து செய்தது. ஹமாஸுக்கு ஆதரவாக செயற்படும் பலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாட் அமைப்பிடம் ஐயாயிரத்துக்கு அதிகமான போராளிகள் உள்ளனர். ஹமாஸ் அமைப்பை தவிர வேறு அமைப்புகளால் காசாவில் ஆதிக்கம் செலுத்த முடியாது. மேற்கு கரையில் பலஸ்தீனியர்களின் எதிர்ப்பு இயக்கம் தேய்ந்து செல்வதற்கு காரணம் அங்கு செய்து கொண்டிருக்கும் யூத குடியேற்றமாகும். ஆனால் Gaza நிலப்பரப்பில் யூத குடியேற்றம் செய்ய முடியாது என்பதுதான் கலன் கடந்த பல பத்து ஆண்டுகளாக நிலவுகின்ற உண்மையாகும். Gaza நிலப்பரப்பிலும் அங்குள்ள பலஸ்தீனியர்கள் வெளியேற்றிவிட்டு யூதர்களை குடியேற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட தீவிர யூதர்கள், தீவிரவாத யூதர்கள் பலர் உள்ளனர். பலஸ்தீனியர்களையே எடுத்த கருத்து கணிப்பின்படி எழுபத்தி நான்கு தசம் ஐந்து விழுக்காட்டினர் தற்கொலை தாக்குதல்களை ஆதரிக்கின்றனர். பலஸ்தீனிய விடுதலையை அரபு மயமற்றதாக்குதலில் இஸ்ரேலிய உளவுத்துறை வெற்றி பெற்றுள்ளது. அதை மீளவும் அரபுமயமாக்குதல் மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ள இஸ்லாமியர்கள் மத்தியிலும் பலஸ்தீனிய விடுதலை பற்றிய உணர்வை, அதற்கான ஆதரவை பரவலாக்கினால் பலஸ்தீனிய விடுதலைக்கான வழி இலகுவானதாகும். ஹமாஸ் மேற்காசியாவின் அரசியல் யதார்த்தத்தை வடிவமைக்கும் திறனை தொடர்ந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.